வணக்கம் நண்பர்களே, நான் திரைப்பட இயக்குனர் ரங்கா. ஒரு கடினமான விஷயம் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும். இந்த விஷயம் வந்து ஒரு கனவாக கூட இருந்திருக்கலாம், நினச்சி கூட பார்க்க முடியல. நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர், தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், இப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய பேர் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாராலையும் capten அப்படின்னு அன்பா அழைக்கிற ஒரு பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்றைக்கி வந்து நம்ம கூட இல்லை, நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார் அப்படின்ற ஒரு இந்த துயரமான செய்தி சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது சினிமா துறையில் இருக்கிற எங்களை தாண்டி மக்கள் அளவில் பெரிய ஒரு ஆதரவு பெற்ற ஒரு தலைவர். அவருக்கு என்ன பேர் சொன்னாலும் இதெல்லாம் விட மிகச்சிறந்த மனிதர். ஏன்னா வந்து நாங்கள் இந்த துறையில் இருந்திருக்கோம், ரொம்ப கிட்ட இருந்து பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் திரைத்துறையில் ரொம்ப சிறந்த மனிதர் அப்படியே வாழ்ந்திருக்காரு. இன்றைக்கி அவர் நம்ம கூட இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. உண்மையாக வந்து இந்த துறையில் இருந்து நானாக வந்து சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னா ரொம்ப நம்ம இவங்கெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணி வந்திருப்போம், இவங்களால தான் வந்திருப்போம் அப்படின்னும் போது அதில் ஒரு நபர் தான் வந்து எனக்கு capten விஜயகாந்த் சார். அவருடைய சின்ன கவுண்டர் படமாக இருக்கட்டும், நிறைய படங்கள் சொல்லலாம். எங்கள் அண்ணா, நிறைய ஒரு ஆக்ஷன்ஸ் மூவி, நிறைய capten அவருடைய படங்கள் வந்து எல்லாமே அப்படியே இருக்கும். capten பிரபாகரன் எல்லாமே வந்து சமுதாயத்துக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி அதில் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, நம்ம இப்படி ஒழுக்கமாக வாழணும், சமுதாயத்துக்கு தீவிரவாதத்துக்கு ஆப்போசிட்டாக, இந்த மாதிரி நிறைய நிறைய சமுதாய கருத்துக்களை, அதுமாதிரி குடும்பத்துக்கான நிறைய மெசேஜ், நல்ல விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய நிறைய திரைப்படங்களை பண்ணியிருக்காரு. அவருடைய முதல் திரைப்படம் பார்த்திங்கன்னா இனிக்கும் இளமை அப்படின்னு ஒரு முதல் திரைப்படம். அதில் தான் அதில் வந்து ஒரு ஆப்போசிட் ஹீரோ, நெகட்டிவ் ஹீரோ அப்படின்ற மாதிரி தன்னுடைய கேரக்டர் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 155க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள். கடைசியாக சகாப்தம் அவருடைய படம் மூவி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அவருடைய பையன் தான் ஆக்ட் பண்ணியிருந்தார். நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. மிகச்சிறந்த மனிதர். அவர் நம்ம இன்னைக்கு இல்லை அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா வந்து சினிமா துறையில் வந்து எனக்கு நிறைய பேர் சொல்லலாம், எல்லோரும் வருவாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, பேர் எடுப்பாங்க, அதோட செட்டில் அப்படின்றது தான் இருப்பாங்க. அது விஜயகாந்த் சார் பார்த்தீங்கன்னா தான் சம்பாதிச்சதில் நிறைய விஷயங்கள் மற்றவங்களுக்காக, குறிப்பாக சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குமே இது தெரியும். அவர் வீட்டில் ஒரு மதிய டைமில் போனோம்னா, இப்போ லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் சொல்கிறேன், மதியத்தில் வந்து ஒரு நல்ல சாப்பாடு வயிறார திருப்தியாக யார் வேணாலும் நம்பி போனால் விஜயகாந்த் சார் வீட்டாண்ட கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 400-500 பேருக்கு சாப்பாடு இருக்கும். எத்தனையோ பேர் வந்து அவரை வந்து அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் கல்லூரிகள் ஆரம்பிச்சிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய முடியாதவங்களுக்கு, வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேர் கல்லூரியில் வந்து ஃப்ரீ சீட் முடியாதவங்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தாரு.
நிறைய பேருக்கு மருத்துவ உதவி, அப்புறம் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தார். நடிகர் சங்கத்தோட அந்த கடன் அப்படின்றது ஒரு விஷயம் இருந்ததில் வந்து பெரும்பான்மை பங்கு கொண்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கடனை வந்து அவர் மூலியமாக தான் அந்த ஷோ சிங்கப்பூர் மலேசியாவில் ஒரு ஷோலாம் பண்ணி அடைச்சாங்க. இந்த மாதிரி அவரோட விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதை தாண்டி அரசியல், ஒரு ஒரு தலைவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து அது பெரும் தலைவர்களே வந்து போராடி அந்த இடத்துக்கு வரணும். ஆனால் அவருக்கு மக்கள் கிட்ட அவருக்கு இருந்த ஆதரவு, அவருடைய நல்ல மனிதர், நல்ல உள்ளத்துக்காக அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பெரிய அந்தஸ்துக்கு இமீடியட்டாக மக்கள் அவரை கொண்டுட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் வந்து இன்றைக்கி நம்ம கூட இல்லை. நட்புக்கு எடுத்துக்காட்டு வந்து நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, துரியோதனன் கர்ணன் அப்படின்னுவாங்க. ஆக்சுவலாக வந்து அதே மாதிரி ஒரு சிறந்த நட்புக்கு எடுத்துக்காட்டாகவும் வாழ்ந்தார். நம்ம ராவுத்தர் சாரும் விஜயகாந்தும் சரி, அந்த நட்புக்காக வந்து அவ்வளோ நட்புனா இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்து மிகச்சிறந்த மனிதராக வந்து வாழ்ந்து காட்டினார். அதேமாதிரி குடும்பத்துக்கும் வந்து ஒரு நல்ல அப்பாவாக, அவங்க ஒரு கணவனாக வந்து ஒரு நல்ல மனிதராக வந்து அதுக்கான விஷயம் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. அரசியலில் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்ட்டு கட்சி ஆரம்பித்து நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்தார். ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக இருந்திருந்தாருன்னா, இன்னும் கூட ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக முதலமைச்சர் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருந்துச்சு. இன்றைக்கி அவர் இல்லை நம்ம கூட. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கடைசியாக ஒரு 10 ஆண்டு காலம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனை அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துட்டு இருந்தார். எப்படியாவது தலைவர் வந்துடுவார், capten வந்துடுவார் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு நியூஸ் இன்றைக்கி வரும்ன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. மியாட்டில் கடைசியாக ஒரு 10 டேஸ் முன்னாடி கூட மியாட் ஹாஸ்பிட்டலில் வந்து உடல் நலம் தேறிட்டார் அப்படின்னு சொல்லும்போது ஆக்சுவலாக எல்லாருமே இங்கே சினிமா துறையில் இருக்கிற பல பேர் கடவுளை வேண்டாங்க. ஏன்னா நல்லவர்கள் வந்து நாட்டில் யாருமே இல்லை, எல்லாமே கமர்ஷியலாக இருக்காங்க. இன்றைக்கி இருக்க வந்து நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நமக்கான விஷயங்களை பண்ணணும்னு அடுத்தவங்களை வந்து நினச்சி பார்க்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால தான் அவர் மக்களை ஒரு தலைவராக உட்கார வச்சாங்க. கண்டிப்பாக அவர் வந்து இருந்திருந்தாருன்னா இந்த தமிழ்நாடு வந்து இன்னும் கூட நல்ல ஒரு இடத்துக்கு போயிருக்கும். ரொம்ப நல்ல மனிதரை இன்றைக்கி நம்ம இழந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து மியாட் ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி தான் அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப துக்ககரமான நாள். இன்றைக்கி அவருக்காக வந்து சினிமா துறையில் திரையரங்குகள் எல்லாம் காலை காட்சிகள் ரத்து பண்ணியிருக்காங்க. மிகச்சிறந்த மனிதர். கடவுள் வந்து அவங்க குடும்பத்துக்கும் இதெல்லாம் மீறி அவங்க தொண்டர்கள், கோடான கோடி தொண்டர்கள் இருக்காங்க தேமுதிகல. அவங்களெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அதெல்லாம் வந்து கடவுள் அவங்களுக்கான மனதைரியத்தை கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கான மனதைரியத்தை கொடுக்கணும். அவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அவர் கண்டிப்பாக வந்து அந்த கட்சிக்காகவும் சரி அந்த குடும்பத்துக்கும் மேலேருந்து பார்த்துட்டு இருப்பார். அது இல்லாமல் தமிழ்நாடு மக்கள் அவங்க கூட எப்பவும் இருப்பார். அவர் பண்ண நல்ல விஷயங்கள் திரைப்படத்தின் மூலியமாக கூட, சில பேர் வந்து திரைப்படத்தில் எது வேணாலும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் தீவிரவாதத்துக்கு ஆப்போசிட்டாக கூலிக்காரன்ற திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஏழை பங்காளனா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவருடைய வானத்தை போல அந்த மாதிரி ஒரு குடும்ப பின்னணி இருக்கிற ஒரு படத்தை, அண்ணன் தம்பி பாசம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். போலீஸ்காரன் அப்படின்னாவே அவருடைய ஃபேமஸ் கேரக்டர் போலீஸ் ரோல் எடுத்து பண்ணுறது. அதில் பார்த்தீங்கன்னா எடுத்தாருன்னா அவ்வளோ சிறப்பாக செஞ்சுருப்பார். எல்லா படத்துலையும் ஒரு மெசேஜ் இருக்கும், அன்பு இருக்கும்னு. ஒரு ஒரு குடும்பத்தோடு போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு படம் அப்படின்னா அது விஜயகாந்த் சார் படங்களா இருந்துச்சு. இன்றைக்கி அவர் நம்ம கூட இல்லை, எப்படியாவது வந்துடுவார் அப்படின்றது இருந்துச்சு. அவருக்கு இப்போது 71 வயது. சமீபத்தில் தான் அவருடைய பிறந்த நாள் வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருப்பார், எப்படியா அந்த உடலாம் தேறிடுவார் அப்படின்ட்டு அவங்க இன்டர்வியூஸ் அவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தரை கொடுத்துட்டே இருந்தாங்க. அதெல்லாம் வந்துடும்னு பார்த்தோம். ஆக்சுவலாக அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னா நம்ம ராதாரவி சார் அண்ட் தியாகு, அப்புறம் சந்திரசேகர் சார், வாகை சந்திரசேகர். கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் பெரிய இழப்பாக இருக்கும். கண்டிப்பாக ராதாரவி சார் வந்து நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பார், நிறைய டைம் சொல்லுவார் அவங்களோட நட்பை பற்றி நிறைய விஷயங்கள். ஆக்சுவலாக நான்லாம் வந்து சினிமாவுக்கு வந்தோடனே அவருடைய வீட்டை பார்த்தோன்னே, ஓ விஜயகாந்த் சாரை பார்த்துட்டு ஒரு வீடுன்ட்டு அவர் வீட்டாண்ட போனால் எப்பவுமே இயல்பாக இருப்பார், ரொம்ப சாதாரணமாக இருப்பார். நார்மலாக லுங்கி கட்டிட்டு பெரிய நடிகர் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. சாதாரணமாக அந்த ரோட்டில் வாக்கிங் போவார், வருவார் அப்படின்னு தான் ஒரு விஷயம் இருந்துச்சு. எல்லாரும் கூட எளிமையாக பழகுவார். இந்த மதிய நேரங்களில் உணவு வந்து கிட்டத்தட்ட வந்து கொடுத்து கொடுத்து வந்து சிவந்த கைன்னு சொல்லுவோம். கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி கொடுத்த ஒரு நபர் தான் வந்து விஜயகாந்த். மதியத்தில் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே சாப்பாடுகள் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அது ஒரு அன்லிமிட்டட் மாதிரி வந்து நல்ல விருந்துன்னு சொல்லலாம், அந்த சாப்பாடுன்னு சொல்ல முடியாது. ஏழை மக்கள் நம்பி போகலாம். ஏகப்பட்ட சினிமா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் வந்து ஏன்னா வந்து உதவி இயக்குனர்லாம் அவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க. நடிகர்கள்லாம் பிகினிங் ஸ்டேஜில் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, ஒருவேளை சாப்பாடு கிடைச்சிடாதான்னு. எத்தனையோ பேருக்கு அந்த சாப்பாடு விஷயங்களை பண்ணார். அப்புறம் அவருடைய மண்டபத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து இலவச திருமணம் இல்லாதவங்களுக்கு, கட்சி தொண்டர்களாக இருக்கட்டும், ரொம்ப யாராவது ஒன்றுமே இல்லைன்னும் போது அதுக்கான தாலி முதல் கொண்டு வாங்கி நிறைய திருமணங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு வெளியில் தெரியும்னு தெரியல. சினிமா துறையில் இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு நிறைய தெரியும். ஏன்னா அவர் கூட இருந்த ஏகப்பட்ட சின்ன சின்ன டெக்னீஷியன்ஸ் கூட, அவர் கூட மேக்கப் அசிஸ்டண்ட்டாக இருந்தவங்களுக்குலாம் வீடு வாசல் அவருக்கு ப்ரொடியூஸே பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்து சூர்யா வச்சு ஒரு திரைப்படம் வந்து அவருடைய மேக்கப் அசிஸ்டன்ட், அவருடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. நீ ஒரு ப்ரொடியூசராக மாறினாண்டா, இப்படியே இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கோம். கடவுள் வந்து நல்லவங்களை எப்பவுமே என்னன்னு தெரியல. இந்த 2023 வந்து சினிமா துறைக்கு ரொம்ப கடினமாக இருக்குது. சமீபத்தில் தான் போண்டாமணி அண்ணன் அவர் இறந்தார். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மனோபாலா சார், மயில்சாமி சார், ஏகப்பட்ட பேர் நம்ம விட்டு பிரிஞ்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷம் ரொம்பவே கடினமாக இருக்குது. இந்த செய்தி கனவாக இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக காலைல எழுந்திருந்துச்சுன்னு இப்படி ஒரு நியூஸ் கேட்கும்பொழுது மனசு ஏதாவது தோணுச்சு, இது ஒரு கனவாக கலைஞ்சிடணும் அப்படின்னு. ஆனால் அதில் எல்லாத்தையும் மீறி சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே நண்பர்களே, கடவுள் வந்து அவருடைய ரசிகர்களுக்கும் குடும்பத்துக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் நல்ல தாங்கிக்கக்கூடிய மனசை கொடுக்கணும். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். என்னுடைய சார்பாகவும் என்னுடைய டீம் சார்பாகவும் நான் வந்து அதை வேண்டிக்கிறேன். அவருடைய நல்ல விஷயங்களை நம்ம பின்பற்றுவோம். அவர் நிறைய சமுதாயத்துக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. நாம் அவருக்கு கொடுக்குற மரியாதைன்றது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதா தான் இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஒரு நல்ல கலைஞனுக்கு அவர் அதுக்கான விஷயமா இருக்கும். அதை ஃபாலோ பண்ணுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வந்து இது பண்ணணும். கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க எல்லாரும், சொர்க்கத்துக்கு நல்லது செஞ்சால் சொர்க்கத்தில் போகணும். கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அனைத்து தகுதியும் இருக்கிற ஒரு ஆள் தான் நம்ம விஜயகாந்த் சார். கண்டிப்பாக ஏன்னா பிறந்த மனிதன் எல்லாருக்கும் இறப்பு அப்படின்றது ஒரு இயல்பான விஷயம் தான். அது நம்ம பிறக்கும் போதே எழுதப்பட்ட விஷயம் தான். இருந்தாலும் கூட ஒரு நல்ல மனிதர்கள் நம்மளை விட்டு செல்லும் பொழுது இருக்குது. ஏன்னா வந்து எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கரும வீரர் காமராஜர், அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார். ஏன்னா அந்த இது நான் கண்ணால் நம்ம பார்த்த சக நேரங்களில் நம்ம வந்து அவரை பற்றி கேள்விப்பட்டு அவர் இருக்க காலகட்டத்தில் வாழ்ந்து நம்ம பார்த்த விஷயங்கள். ஏன்னா எம்ஜிஆர் இருக்கும்போது காமராஜர் இருக்கும்போது அது இல்லை, அந்த குடுப்பனை இல்லை, வாழ்ந்திருக்கோம். அந்த ஒரு இருந்த அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோம், அவரை பார்த்துருக்கோம். அதே சினிமா துறையில் கடவுள் எங்களுக்கெல்லாம் ஒரு நானும் பயணிச்சிருக்கேன் அப்படி தூரம் வந்து அப்படின்னும் போது பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்குது. நிறைய தெரில என்ன சொல்கிறதுன்னு. இது வந்து ஒரு இயல்பான விஷயங்களை பகிர்ந்துக்க முடியல, ஏன்னா அவ்வளோ மனசுக்குள்ளே இருக்குது. ஓகே, அவர் ஆத்மா சாந்தி அடையும். எல்லாரும் அவருடைய நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணி, இதுதான் நம்ம அவருக்கு செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும், மரியாதையாக இருக்கும். நல்ல விஷயம் ஃபாலோ பண்ணுவோம். இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் முடிஞ்ச நல்லதை பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவோம். இதுதான் இந்த சமுதாயமும் இந்த மக்களும் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு சுய ஒழுக்கத்தோட கட்டுப்பாடோடு இருக்கணும். நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் அவர்கிட்ட இருந்து. ஒரு லெஜெண்டாக ஒரு எளிமையான கிராமத்துலேருந்து வந்து இன்றைக்கி வந்து எதிர்கட்சி தலைவர் உலகமே பார்க்கக்கூடிய அளவில் இன்றைக்கி அந்த இடத்துக்கு வந்திருந்தார். அவர் நம்ம கூட இல்லை. ஓகே, அவருக்கு நம்ம அஞ்சலியை செலுத்திப்போம். அவங்க அந்த குடும்பத்துக்கு வந்து கடவுளை வந்து தைரியத்தை கொடுக்கணும். என்ன சொல்கிறேன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.